முதல்ல குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். அந்த ஆரோக்கியம் நாம் குழந்தைகளுக்கு தரணும் அப்படின்னு சொன்னால் முறையான சரிவிகிதமான உணவு முறை அப்படின்றத நம்ம கொண்டு வரணும். அடுத்தது குழந்தைகளுக்கு உடற்கல்வி, அதாவது உடற்பயிற்சி அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு செய்யறதுக்கு நாம் துணையாக இருக்கணும். நம்மளால் அவங்க கூட செய்ய முடியலைனாலும் குழந்தைகளுக்கு சொல்லலாம், நான் உட்காரங்க, நான் நீ பண்ணு, நீ எக்ஸசைஸ் பண்ணு, நீ யோகா பண்ணு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லையா மாலை நேரத்தில் இந்த வாக்கிங் போகிறது, அப்படியே காலார நடந்து போகிறது, இதெல்லாமும் பண்ணலாம். ஏன்னா ஸ்கூலில் நாள் முழுக்க படிச்சுட்டு வந்து சாயந்தரம் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் கூட ஓய்வு இல்லாமல் உடனே நாம் என்ன செய்வோம், அப்போ தான் நாம் ரொம்ப கடமை தவறாதவர்களாக இருந்து என்ன செய்வோம், ஹோம்ஒர்க் எடு, படி, எழுது அப்படின்னும். அப்படி இல்லாமல் குழந்தைகளுக்கு அப்படின்னு சில நேரத்தை ஒதுக்கி நீங்களும் குழந்தைகளும் பேசுங்க. முதல்ல.